மாணவி மற்றும் ஆமை. ஒரு வெயிலான நாளில் சிறிய பெண் டினா ஒரு அமைதியான குளத்தருகே விளையாடிக் கொண்டிருந்தாள். அவள் சுற்றி பார்க்கும்போது தரையில் மெதுவாக அசையும் எதையோ பார்த்தாள். அது ஒரு சிறிய ஆமை, பின்புறமாக விழுந்து சிக்கியிருந்தது. அது கால்களை அசைத்து திரும்ப முயற்சித்தது, ஆனால் முடியவில்லை. டினா மெதுவாக நடந்து வந்து ஆமையின் அருகில் முட்டி அமர்ந்தாள். அவள் மென்மையாக ஆமையை நேராக திருப்பினாள். ஆமை கண்களை தட்டிச் பார்த்தது. பிறகு அது மெதுவாக நடக்கத் தொடங்கியது. ஒரு சில அடிகள் நடந்த பிறகு அது திடீரென நின்று திரும்பிப் பார்த்தது. டினா சிரித்துக்கொண்டு கைகளை அலைத்தாள். ஆமை தலையை அசைத்தது, நன்றி என்று சொல்வது போல். டினா மனதில் மகிழ்ச்சியுடன் இருந்தாள். ஒரு தோழியை உதவியது போலிருந்தது. அந்த நாளில் இருந்து டினா அடிக்கடி அந்த குளத்திற்குப் போனாள், தனது ஆமை தோழியை மீண்டும் பார்க்க. மறக்க முடியாத நாட்களில் அந்த ஆமை அங்கேயே இருந்து அவளை வரவேற்க காத்திருந்தது.